செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச் சோலையில் பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். கர்நாடக சங்கீதத்தில் சாதாரணமாக பைரவி ராக ஆலாபனைக்கு இடையில் முகாரி, ராகநாயகி ராகத்தில் தர்பார், ஆரபி ராகத்தில் தேவகாந்தாரி வந்து கலந்துவிடும் என்று சங்கீத நிபுணர்கள் சொல்வார்கள். சங்கீதத்தில் நுணுக்கமான நுட்பமான தேர்ச்சி பெற்றவர்கள்தான் இத்தகைய கலப்படத்தை தவிர்க்க இயலும் என்று தெரிகிறது. ஆனால் இந்த கதையின் நாயகி நாதஸ்வரத்தில் கம்பீரமான பைரவி ராகத்தை ஆலாபனை செய்தபோது சோகத்தையும் துயரத்தையும் உள்ளடக்கிய முகாரி ராகம் கலந்து விடுகிறது என்றால் அது அவளுடைய சங்கீத ஞானக்குறைவினால் அல்ல, வேறு ஏதோ ஆழமான காரணம் இருந்தது என்பதை விளக்குகிறது இந்த சிறுகதை ராகவேதனை. வாருங்கள், சிறுகதையை கேட்டு மகிழலாம். ராகவேதனை. அதிகாலை நேரம். நாதஸ்வர இசை எங்கிருந்தோ காற்றிலே மிதந்து வந்தது. இந்த பூபால ராகம் காலை நேரத்திற்கு ஏற்றதென கண்டுபிடித்தவர்களின் கூர்ந்த மதியை எவ்வளவு புகழ்ந்தாலும் தகும் என்றுதான் தோன்றுகிறது. புலர்ந்து புலராத காலை கதிரவனின் பொன்வண்ணக்கரங்கள் நீலப் பெருங்கடலின் நீர்ப்பெருக்கு அத்தனைக்கும் தங்கமுலாம் பூசுகின்ற அப்புனித நல் வேளையிலே பொங்கி எழுந்து இடைவிடாது ஆர்ப்பரிக்கும் அலைகடலின் பேரொலியிலும் புள்ளினங்கள் தாங்கள் சேர்ந்திசைக்கும் இன்னமுதே இசை மழையிலும் அம்மா அம்மா என்று அழைக்கும் ஆவினங்களின் அன்பு குரல்களிலும் அருள் வெள்ளமாகப் பாய்ந்து பரவும் ஆலயமணி ஓசை நயத்திலும் பூபாலராகம் பின்னிப் பிணைந்து ஒலிக்கிரமத்தோடு ஒலிப்பதே போன்ற நாதபோதை கலர்ந்து ஓர் உணர்வு ஏற்படுகிறதே, அது எதனால்? அல்லது உக்கிரமான உச்சிவெயில் நேரத்திலும் கூட பூபாலராகத்தை கேட்க நேர்ந்தால் காலை நேரத்தின் இளம் பூந்தென்றல் நமது உடம்பை தொட்டு தடவி செல்கிறதே, அது எப்படி? என்ன, கல்யாணத்திற்கு புறப்படலாமா? நண்பரின் குரல் வாசலில் கேட்டது. அடுத்த தெருவில் நடக்கும் கல்யாணத்திற்கு நானும் நண்பருமாக கிளம்பினோம். இப்பொழுது நாதஸ்வரத்தில் கல்யாணி ராக ஆலாபனை நடந்து கொண்டிருந்தது.
கல்யாணி ராகத்தையும் கம்பராமாயணத்தையும் அனுபவித்து முடித்தவர்கள் இல்லை என்று அமரர் கல்கி எழுதியிருந்தது எத்தனை அழகான ஆழமான கருத்து என்று என் சிந்தனை ஓடியது. நாதஸ்வரம் யார் என்று நண்பரை விசாரித்தேன். வேறு யார் இந்த ஊரில் இருக்கிறார்கள்? கோவில் மேளம் குருந்தப்பனாகத்தான் இருக்கும் என்றார். குருந்தப்பன் நல்ல சங்கீத பரம்பரையைச் சேர்ந்தவர், ஞானஸ்தரும் கூட. வயதாகிவிட்டபடியால் உழைத்து வாசிக்க முடியவில்லை என்று முன்பு ஒரு தடவை சந்தித்த போது சொன்னார். கல்யாண வீட்டை அடைந்து வெளிப்பந்தலில் அமர்ந்தோம். மேளக்காரர்கள் வீட்டுக்குள்ளிருந்து வாசித்துக் கொண்டிருந்தாலும் என் ஞாபகம் கவனம் எல்லாமுமே நாதஸ்வர வாசிப்பிலேயே ஒன்றியிருந்தன. வயதான குருந்தப்பனா இத்தனை லாவகமாக அனாயாசமாக வாசிக்கிறார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. குருந்தப்பனை பார்க்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். கோவிலுக்கு கிளம்பிய மணமகனுடன் மேளக்காரர்களும் வெளியே வந்தார்கள். குருந்தப்பன் தான் முதலில் வந்தார். அவர் கையில் நாயனம் இல்லை, ஒத்து ஊதும் குழல்தான் இருந்தது. அப்படியானால் நாதஸ்வரம் யார்? ஒரு பெண் நாயனத்தை கையால் பிடித்தபடியே வந்து கொண்டிருந்தாள். என்ன ஆச்சரியம்! ஒரு பெண்ணினுடைய வாசிப்பையா இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தோம்? நாதஸ்வரத்திற்கு அசுர சாதகம் தேவைப்படும் என்று சொல்வார்களே. இதற்குள் குருந்தப்பன் என் அருகில் வந்து, அண்ணாச்சி மதராசிலிருந்து எப்போ வந்துச்சு என்று குழைந்தார். நான் அவருக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்த போதும் என் பார்வை அந்த நாதஸ்வரம் வாசிக்கும் பெண்ணின் மீதே பதிந்திருந்தது. அது யாருன்னு பார்க்குறிய? என் மகள்தான். ஆனந்தவல்லி, இங்கே வந்து அப்பாவுக்கு நமஸ்காரம் செய் என்றார் குருந்தப்பன். ஆனந்தவல்லி நாயனத்தை கையில் பிடித்தபடியே வணங்கினாள். ஆனந்தவல்லிக்கு சீக்கிரமே சோமநாதன் கிடைக்கட்டும் என்று வாழ்த்தினேன். அதாவது எங்கள் ஊர் கோவிலில் சுவாமி பெயர் சோமநாதர், அம்மன் பெயர் ஆனந்தவல்லி. அண்ணாச்சியை வந்து அப்புறம் பார்க்கிறேன் என்று குருந்தப்பனும் ஆனந்தவல்லியும் கோவிலுக்கு கிளம்பி போனார்கள். அடுத்த நாள் குருந்தப்பன் என்னை வீட்டில் வந்து பார்த்து சொல்லிய தகவல் இதுதான். குருந்தப்பன் மகள் ஆனந்தவல்லியை பெரியாத்து பெத்த பெருமாள் பிள்ளை மகன் சோலைமலைக்கு மணம் செய்ய பேச்சு நடந்து கொண்டிருப்பதாக தெரிந்தது. பெத்த பெருமாள் பிள்ளை ஊருக்கு உழைத்த உத்தமர். சுதந்திர போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்று சிரமப்பட்டு தன் சொத்துக்களை எல்லாம் தோற்றுவிட்ட உண்மையான தியாகி. அவர் மகன் சோலைமலையும் அடக்கமான பையன். தாலுக் ஆபீஸில் குமாஸ்தாவாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்படி இடத்தில் குருந்தப்பனுக்கும் சம்பந்தம் கிடைப்பதில் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆனால் சோலைமலை ஒரு நிபந்தனை விதிப்பதாக தெரிகிறது. ஆனந்தவல்லி நாதஸ்வரத்தை எடுத்துக்கொண்டு என் வீட்டிற்கு வரக்கூடாது. என் மனைவி 4 பேருக்கு மத்தியில் பொது இடங்களில் நின்று வாசிப்பதை நான் விரும்பவில்லை என்று உறுதியாகச் சொல்லிவிட்டான். அண்ணாச்சி, உங்களுக்கு தெரியும், எனக்கு ஆண் குழந்தை இல்லை. கோவில் கைங்கரியம் விட்டு போகக்கூடாதே என்று என் மகளுக்கு இந்த வித்தையை தொட்டு காட்டினேன். நீங்க கூட அவள் வாசிப்பதை கேட்டேளே. வித்தையிலே அபாரமான ஞானம் ஏற்பட்டு விட்டது. இனி இதை மறந்துவிடு என்றால் எப்படி முடியும்? கோவில் சேவகம் எப்படி நடைபெறும்? சோலைமலை உங்களுக்கு வேண்டிய குடும்பத்து பையனாச்சே, சொல்லி பாருங்களே என்று கவலையுடன் பேசினார் குருந்தப்பன். சோலைமலை வரச் சொல்லி பேசி பார்த்தேன். அவன் கொஞ்சமும் விட்டு கொடுப்பதாக இல்லை. ஒரு குடும்பத்து பெண் மிகவும் நல்லவள், உத்தமமானவள் என்பது கூட 4 பேருக்கு தெரியும் அளவுக்கு அவள் பிரசித்தமாக கூடாது என்ற பழமையான கொள்கையில் எனக்கு நம்பிக்கையும் பிடிப்பும் இருக்கிறது. ஆகவே இந்த விஷயத்தில் என்னை வற்புறுத்தாதீர்கள் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டான். குருந்தப்பனுக்கு சம்பந்தத்தையும் விட மனமில்லை. தன் மகள் வித்தையை விட்டுவிட வேண்டும் என்பதிலும் மிகவும் தயக்கம் காட்டினார். பிறகு குருந்தப்பனுக்கு சமாதானம் சொல்லி ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அதாவது, நடைபெற இருக்கும் கோயில் திருக்கல்யாணத்தன்று புஷ்ப பல்லக்கு பவனி வரும்போது ஆனந்தவல்லி கடைசி தடவையாக நாதஸ்வரம் வாசிக்க வேண்டியது. அதன் பிறகு ஒரு வாரத்தில் சோலைமலை ஆனந்தவல்லி திருமணத்தை நடத்தி விடுவது என்று இரு தரப்பிலும் ஒப்புக்கொண்டார்கள். அன்று புஷ்ப பல்லக்கு ஆனந்தவல்லியின் கடைசி கச்சேரி என்று தெரிந்துவிட்டதால் கூட்டம் அதிகமாக கூடியிருந்தது. வேதாந்த மடத்து வாசலில் சிறு மேடை போடப்பட்டு இருந்தது. வீதியிலும் வைகை ஆற்று மணலிலும் ரசிகர்கள் கூடியிருந்தார்கள். ஆனந்தவல்லி இது கடைசி கச்சேரி என்பதால் தன் ஆசை தீர வாசித்தாள். ரசிகர்கள் அனுப்பிய சீட்டுகளில் கண்ட அத்தனை பாட்டுகளையும் விடாமல் வாசித்தாள். வேறு யாருக்காகவும் வாசித்தாள் என்பதை காட்டிலும் இசையில் அவளுக்கு இருந்த ஈடுபாட்டின் காரணமாகவே அப்படி வாசித்தாள். ஆனால் அன்றைய வாசிப்பிலேயே என்ன காரணத்தினாலோ சொல்லில் அடைபடாத சோகமும் துயரமும் பின்னி பிணைந்து வந்தன. கம்பீரமான பைரவி ராக ஆலாபனையில் புகாரி ராகத்தின் வேதனை கலந்த முத்திரை காணப்பட்டது. கச்சேரி முடிந்த அடுத்த தினமே சோலைமலை கல்யாணத்திற்கான தேதியை உறுதிப்படுத்திவிட்டு சென்றான். ஆனால் கச்சேரி முடிந்து போய் படுத்த ஆனந்தவல்லி எழுந்திருக்கவே இல்லை. முதலில் காய்ச்சலாக இருந்து பிறகு அம்மை போட்டு இருப்பதாக தெரிந்தது. 10 நாட்களுக்கு பிறகு குருந்தப்பன் வந்து அம்மையின் கடுமையால் ஆனந்தவல்லி தன் பார்வையை இழந்துவிட்டாள் என்று சொன்ன தகவல் மிகவும் அதிர்ச்சி தரக்கூடியதாக இருந்தது. குருந்தப்பன் அப்படியே இடிந்து போனார். எனக்கு தெரிந்த சமாதானமான வார்த்தைகளை சொல்லி அனுப்பி வைத்தேன்.
ஆனந்தவல்லி கண்களை இழந்து விட்டாலும் ஏற்கனவே முடிவு செய்தபடி சோலைமலை அவளை மணந்து கொள்ள முன்வந்தான். ஒரு தியாகியின் மகன் தானும் ஒரு தியாகி என்பதை காட்டிக்கொண்டான். ஆனால் ஆனந்தவல்லி அதற்கு உடன்படவில்லை. கண்ணில்லாத குருடாக இருந்து ஒருவரின் மனைவியாக வாழ்வதை விட கண்மூடி வாசிக்கும் நாதஸ்வர இசையில் மண்ணெல்லாம் மனித மனமெல்லாம் மயங்க வைப்பேன். அதுவே என் சிந்தைக்கும் என் தந்தைக்கும் நான் ஆற்றப்போகும் கடமையாகும் என்று சொல்லிவிட்டாள். மாதம் ஒன்று சென்ற பிறகு ஒரு நாள் கோவிலுக்கு போனேன். தூரத்தில் போகும்போதே நாதஸ்வர இசை பெருகி வந்து கொண்டிருந்தது. இந்த இனிமை, இந்த குழைவு எல்லாம் ஆனந்தவல்லியினுடையதுதான் என்று கண்டுகொண்டேன். அர்ச்சகர் பிரசாதம் வழங்கிக் கொண்டிருந்தார். ஆனந்தவல்லி, அன்று வாசித்தாயே பால் நினைந்தூட்டும் என்ற திருவாசகம், அதை மறுபடியும் கேட்க வேண்டும் போலிருக்கிறது, கொஞ்சம் வாசி பார்க்கலாம் என்றார் அர்ச்சகர். ஆகட்டும் சுவாமி, இதோ என்று ஆனந்தவல்லி வாசிக்க ஆரம்பித்தாள். மலை முகட்டிலே ஓடிக்கொண்டிருந்த காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்ட தடையின் காரணமாக தேங்கி தயங்கி கிடக்கின்றது. எங்கோ இடைவெளி கிடைத்துவிட்டால் எப்படி குதித்து கும்மாளமிட்டு கொண்டு பாயுமோ அப்படி கேதாரகௌளை ராகத்தில் பீறிக்கொண்டு வந்தது திருவாசகம் நாதஸ்வரத்தில். ஊனினை உருக்கி என் உள்ளொளி பெருக்கி என்ற இடத்தில் நின்று நிரவல் செய்தபோது ஆனந்தவல்லியின் ஊனக்கண்கள் பறிபோய்விட்டாலும் அவள் உள்ளத்தில் இடம்பெற்றுவிட்ட ஞான ஒளியை காண முடிந்தது. தேனினைச் சொரிந்து என்ற வரிகளை வாசிக்கும்போது அமுத வெள்ளமாக இசை மழை பெருக்கெடுத்து ஓடியது. யானுனைத் தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் என்ற சரணாகதிக்குரிய தன்யாசி ராகத்தில் இறைவன் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு ஆனந்தவல்லி கதறியதை கேட்க முடிந்தது. கடைசியாக வந்த மத்தியமாவதியில் நான் வரவேண்டிய இடத்திற்கு வந்துவிட்டேன், அடைய வேண்டிய பொருளை அடைந்து விட்டேன் என்ற ஆனந்தவல்லியின் மனநிறைவை காண முடிந்தது. தனக்கு பிறகு கோவிலில் நாதம் இசைக்க யாருமில்லையே என்று ஒரு சமயம் குருந்தப்பன் கவலைப்பட்டார். ஆனால் இனியும் அந்த தெய்வ கைங்கரியம் இனிதே நடைபெறும் என்ற மனநிறைவுடன் கோவிலை விட்டு வெளியே வந்தேன். முற்றும்.